Two thousand eight two thousand எயிட்டில் நான் வந்து ஒரு ஸ்டேஜில் மிமிக்ரி பண்ணோம், ஒரு ஸ்டேஜ் ஆர்டிஸ்ட்டாக. எனக்கு பதிலாக நான் அந்த சமயத்தில் எனக்கு செமஸ்டர் இருந்தது. எனக்கு பதிலாக மிமிக்ரி பண்ண அஹ், அந்த அந்த ஸ்டேஜுக்கு போன அஹ், தலைவர் வந்து விஷால் தான். ஸோ அன்னையிலேருந்து ஆரம்பிச்சது. அப்புறமா எங்களுக்கு பெருசாக கான்டாக்ட் இல்லை. நான் வந்து அப்புறம் சினிமாவில் அசிஸ்டன்ட் டைரக்டராக, அப்புறம் ரைட்டராக அப்படி போன போது ஒரு நாள் டீ கடைக்கு வந்து இதை இதே மாதிரி தான் நின்னான். என்னடா அப்படின்னு கேட்டேன். நான் ஷார்ட் ஃபிலிம் பண்ண போகிறேன் அப்படின்னு சொன்னான். பட் அந்த சமயத்துலேருந்து த ஸ்ட்ரகிள்ஸ், அவன் அனுபவித்த ஸ்ட்ரகிள்ஸும் சரி, இங்கே அவன் நிற்கிறதுக்கு என்னென்னலாம் அவன் கோத்ரூ பண்ணியிருக்காங்கிறத ரொம்ப ஆஹ், ஆஹ், என்ன சொல்கிறது, ரொம்ப பக்கத்துல இருந்து பார்த்ததுல நான் ப- அவ்வளோ பெருமையாக இருக்குது. தனி ஆளாக இவ்வளோ பெரிய பேட்டில், நான் சொல்கிறது, இப்படி ஒரு சினிமா எடுத்து அரல்ஸ் இப்படி ஒரு சி- ஆஹ் இந்த சினிமாவை ஒரு பேப்பர்ல இருந்து ஆஹ், ஒரு சினிமாவாக மாற்றினதுலேருந்து அவனோட கான்ஃபிடென்ஸும் அண்ட் அவனோட த- தைரியமும் எனக்கு ம- மிகப்பெரிய இன்ஸ்பிரேஷன். வந்து நான் நான் இது சும்மா இதை மேடைக்காகலாம் சொல்ல, நான் எங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட பேசும்போதே இந்த பையன் பர்றா அப்படின்னு சொல்லி நான் இவனை பற்றி ரொம்ப பெருமையாக, ஏன்னா எங்களுக்கு எங் நான் நான் மட்டும் இல்லை, என்னோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே சொல்லியிருக்காங்க, இவன் வந்து எலிவலை மாதிரி ஏதாவது நோண்டிகிட்டே இருக்கான் பாரு அப்படின்னு சொல்கிறது வந்து ஒரு நிச்சயமாக ஒரு பெருமையை போல். இவங்க பெற்றோர்கள் வந்து எவ்வளோ பெருமை அடைவார்களோ அதுக்கு ஈக்குவலண்ட்டாக நானும் பெருமை அடைகிறேங்கிறதுல ஆஹ் எந்த பொய்யும் இல்லாமல் சொல்லிக்கிறேன்.